ஏமா ஏமா ஏமா, ஏ ஏ ஏ ஏ ஏ, இந்த குட்டச்சி இந்த அநியாயம் பண்றாளே, கால்ல இருந்து என்னை அலைய வச்சிட்டு இருக்காளே. ஏமா எங்கேதாம்மா போயிட்டு இருக்க?
இதை கேட்போமா?
எங்கேதாம்மா போயிட்டு இருக்க?
யாரையும் வெளியிலயும் காணாமையா போர்டும்.
ஏமா என்னதாம்மா உன் பிரச்சனை?
சரசக்கா சொன்னுச்சுல்ல, நான் இங்க புடவை வாங்கினேன் இந்த ஏரியாலன்ட்டு.
என்ன சொன்னுச்சு?
குத்து மதிப்பா தான் சொன்னுச்சு. வீடை காலையில இருந்து தேடுறேன், மூணு தடவை நட்டு போர்டே எங்கேயுமே இல்லை.
ஏம்மா அப்புறம் ஏமா என் உயிரை போட்டு எடுத்துட்டு இருக்க?
எனக்கு வெட வெடன்னு வேற வருதுயா.
பசிக்குதுமா வேற, கால்ல இருந்து அந்த வீடா இந்த வீடான்னு கூட்டு கூட்டு அலையிறி.
கேட்டு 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 எல்லாரும் நீ யாருமா நீ யாருமாங்கிறாங்க. ஒரு வீட்லயுமே அந்த போர்டை காணாயா.
ஏ
ஐயா சூப்பர் சூப்பரா புடவை கட்டினாயா, பாக்க அப்படியே நூறு நூத்தம்பது மாதிரியே தெரியல, அறநூறு எழுநூறு ரூபா மாதிரி இருக்கா.
ஆ ஆ
நீனே சொன்னில அக்கா புடவை நல்லா இருக்குன்னு சொன்னியா இல்லையா?
ஐயோ நான் தெரியாம சொல்லிட்டேம்மா, என் வாயாலே தாம்மா நான் கெட்டு போயிட்டு இருக்கேன்.
ஐயோ ஐயோ, அது அவளே கட்டுனா நல்லா இருக்குன்னா நான்லாம் திருசா மாதிரி இருக்கேன், கட்டுனா எப்படி இருக்கும்?
செருப்பால் அடிப்பேன் உனக்கு, டென்ஷன் உண்டா?
சரி விடு.
பசி உயிர் போதுமா, ஏமா இந்த வெயில கூட்டு வந்து சாவடிக்கிற?
ஏங்க இந்த தெரு பார்த்தாச்சு, இந்த தெருவுல எல்லாம் எங்கேயுமே இல்ல.
ஆ
நான் எல்லாத்துட்டையும் விசாரிச்சுட்டேன் வீடு வீடு. ஆனா நிறைய வீட்டுல வெளியில வர மாட்டாங்க, ஒரு வீட்டுக்குள்ளேயே வச்சு பிசினஸ் பண்ணுவாங்களோ.
வீட்டுக்குள்ளேயே வச்சு பிசினஸ் பண்ற நல்லா வாயில வருது எனக்கு, டென்ஷன் ஆயிட்டு.
ஏன் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து நூறு ரூபா நூத்தம்பது ரூபாய்க்கு எங்கெங்க புடவை தரான்?
அம்மா
அல்லு நல்லா பட்டி எல்லாம் வச்சிருக்குங்க.
ஏம்மா பட்டி இருக்கு புட்டி இருக்குன்ற நல்லா வாயில வருது, பசிக்குதுமா எனக்கு.
பசிக்கு சோறு வீட்டுல இருக்கு தின்னுக்கலாம் விடு. இப்ப நீ வந்து இது மட்டும் வாங்கிட்டு போலாயா?
எதை வாங்கிட்டுமா போலாங்கிற?
சரி வந்தது வந்துட்டு புடவை நாலு எங்கேயாவது போய் கேட்போம், அடுத்த தெருவுக்கு போவோம்.
அம்மா டென்ஷன் ஆயிரும். அடுத்த தெருவு இந்த தெருவுன்ட்டு காலைல இருந்து பத்து தெருவு அலைஞ்சிட்டு வந்துட்டேங்கிறேன்.
சரிங்க நானே
ஒரு அட்ரஸை கேட்டு துப்பு இல்லையா உனக்கு? கரெக்டான அட்ரஸ் கேட்க.
அவ அட்ரஸ் சொல்ல மாட்டாயா?
ஆ
அட்ரஸ் செஞ்சா அவளுக்கு போட்டி நான் அழகா வந்துருவேன்னு அவளுக்கு பயம் வந்துடுச்சு.
ஆ ஐயோ ஐயா, நீ ஒரு ஐஸ்வர்யா ராய், அது ஒரு ஐஸ்வர்யா ராயிட்டு நினப்பு உனக்கு.
நெசமாதான் அவளுக்கு இது வந்துருச்சு.
ஆ
என்ன எங்கிட்ட திரும்பினாலும் என் ஸ்கின்ல வந்து வெயில் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, வெயில் வெயில் படக்கூடாதுன்னு, அதனாலதான் ஐயா.
எது? ஆ
இப்ப என்னய்யா பண்ணலாம்?
எம்மா எம்மா கு
அந்த அம்மா வராங்க கேட்கவா?
ஏம்மா நீ அந்த அம்மாட்ட எத்தனையோ பேர்த்திட்ட கேட்டம்மா, அட்ரஸ் தெரியலாட்டி வாமா போகலாம்.
யாரு அட்ரஸ் தெரியலன்னா வா வானா எனக்கு புடவை எங்க தீபாவளி டைம்ல எல்லாம் அந்த மாதிரி புடவை வந்து ஆஃபர்ல தராங்க, வீட்டுல வச்சு பிசினஸ்.
ஏம்மா என் ஏம்மா எல்லாம்
எங்க போர்டு வச்சுக்க கூடாது? நான் ஒரு நாலு பேர்த்த கூட்டிட்டு வரல, இப்ப வீடு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவங்கள்ட்ட இருந்து நான் வாங்கிட்டு போய் நான் இருநூறு இருநூத்தி ஐம்பதுன்னு தெரு சொல்ல மாட்டாங்க.
ஆ ஏம்மா அதுக்கே அட்ரஸ் கேட்டு வர வேண்டியதானம்மா?
நீ இப்படியே போங்க, ஒரு மரம் இருக்கும், நான் வந்து இங்க ஒரு எம்புட்டு மரம் இருக்குன்னு.
ஆ
எங்க நீ நான் போனா என் அழகா இருக்கேன்னு வேற என்னட்ட நின்று பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஏம்மா டென்ஷனா உண்டாக்காதம்மா, வர வெறுப்பு உன்னையெல்லாம் அடிச்சு மூஞ்சிய உடச்சிக்கணும்.
நீ போய் நீயா போய் கேளுங்கங்க. நீ பார்க்க அங்க் அங்கிள் மாதிரி இருக்க பேச மாட்டாங்க. என்னை பார்த்தோன்னே எல்லாரும் நின்றுடுறாங்க பேச. அழகா இருக்கீங்க, உங்க ஸ்கின் கேர் என்ன, ஹேர் கேர்
மயிர் கேர என்னன்னு கேக்குறாங்க, டென்ஷனை உண்டாக்கிட்டு ஏம்மா இப்படி பண்ணி தொலைற?
என்ன. அதனால வந்து என்னால முடியலங்க, நீ போங்கங்க. அதுக்குதான் வெளியிலே வரதில்ல.
ஆ.
ஏன் வெளில வந்தா உன்னை வந்து புடிச்சிடுறாங்களா?
வெளில வந்து கேட்டுட்டே இருக்காங்க, நீங்க தானே, நீங்க அழகா இருக்கீங்க, எப்படி வெளில வந்தீங்க, உங்க எப்படி எங்க சாரி எங்க எடுத்தீங்க, பிளவுஸ் எங்க என்ன கேட்டுட்டே இருக்காங்க.
என்னன்னு? ஆ.
ச்சே, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இதுக்குதான் நான் வரவே கூடாதுன்னு நினைச்சேன்.
அச்சோ.
நீ போங்கங்க, நீ போனா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, நான் இங்க வண்டியிலே நிக்கிறேன், புடவைக்காரங்கன்னு சொல்லி வரைஞ்சு கட்டி
குட்டச்சி ஒன்னு ஒன்னு அவள் தான் உன்னை என்ன செய்வேன்னு தெரியாது.
நானு.
நீ ஒண்ணு செய்யு, நீ தேடிட்டே அல, நான் வீட்டுக்கு போறேன்.
ஆமா ஏங்க ஆஹ் எங்க வாயா பக்கத்துல, உனக்கு இன்னொரு ஐம்பது ரூபாய் பெட்ரோல் போடுறேன்யா.
ஆ சும்மா பெட்ரோல் போறேன், இது இப்போ சரக்கு வாங்கி தெரியா?
சரக்குலாம் வேண்டாங்க, பெட்ரோல் போடுறேன்.
பெட்ரோல்லாம் இருக்கு அதுல.
சரி, ஐயோ சரக்கு ரேட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு புடவை ரேட்டாச்சே, இரநூத்தம்பது. சரி வாங்கி தரேன், சாதா பிராண்டு தான் வாங்கி தருவேன்.
ஆ ஃபர்ஸ்ட் நீ எனக்கு காசு தா சரக்கு. உன்னையெல்லாம் நம்ப நீ புடவை கடை பார்த்ததும் என்னைய மறந்துட்டு நீ
ஆ இல்ல நான் உன்னை ஜிபேல அனுப்புறேன் வாயா.
ஏம்மா எனக்கு சரக்கு கூட வேணாம்மா, பசிக்குதுமா எனக்கு, நீ வாமா தயவு செய்து.
ஐயோ இங்க போறப்போ நான் உனக்கு லெமன் ஜூஸ் பத்து ரூபாய்க்கு வாங்கி ஏங்க வாங்குங்க, இன்னும் ஒரு நாலே தெருவு தான் இந்த சைடு இருக்கு, கண்டுபிடி.
சும்மா உட்காந்து பத்தாவது தெரு வந்துட்டு அலைஞ்சு கிடக்கம்மா. ஏம்மா ஏம்மா உண்மை சென்னை ஃபுல்லா அலசியாச்சுமா, போமா நீ வேற டென்ஷன் உண்டா.
ஏய் நான் சொல்றது கேளு, ஏ கோவப்படாதயா, கோவப்படாத.
ஏம்மா டென்ஷன் உண்டாக்காத. நான்
நான் அந்த மாதிரி புடவை கட்டினா ஒன்னதான் கேட்பாங்க பாரு, அஜய் பொண்டாட்டி பத்தியே எப்படி ரகரகமா கட்டுறாங்க.
நீ ஒன்றும் ஒரு பொண்டாட்டியும் சொல்ல வேணாம் எனக்கு, விடு.
ஏன் உனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்க ஏங்க, நீ நல்லா வச்சிருக்கன்னு நான் வெளியே எங்க இப்ப நீ நல்லா வச்சிருக்கன்னு அந்த நல்ல பேரை இன்னும் நான் பெருசாக்கி இன்னும் திருசா மாதிரி ஒரு பொண்டாட்டி வச்சுட்டு புடவை வாங்கி கொடுக்கலாம், நீ கவலைப்படக்கூடாதுங்க.
எனக்கு நல்ல பேர், எனக்கு நல்ல பேர் தாம்மா இருக்கு மக்கள் மத்தியில, எனக்கு நல்ல பேர் தான் இருக்கு, நீ மூடு. ஏம்மா இங்கே சும்மா திரிசா திரிசா நீனா டென்ஷன் ஆயிருமா, கடுப்பை கிளப்பிட்டாமா.
என்னயா நீனு இந்த பேர் அழகா சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருக்கேன்னு உனக்கெல்லாம் போகாம நீ என்னட்ட கேட்டுக்கோ, என்னோட டயட் லிஸ்ட் எல்லாம் உனக்கு தரேன், நீ அதுலயே கத்துக்கலாம்.
ஆ எங்கேம்மா திருப்பி அங்கிட்டு போற?
வண்டியடு அடுத்த தெருவுக்கு போலாம்.
எங்க பாரு அடுத்த தெரு இத்தனை தெருவுன்னா டென்ஷன் ஆயிருவேன் நானாம்மா.
செத்த நேரத்துல முடிச்சிடலாங்க, பத்தே நிமிஷம் தாங்க. பத்து நிமிஷத்துல என்னோட ஷாப்பிங்கே முடிச்சிருவேன். வீடை மட்டும் கண்டுபிடி.
ஏம்மா வீடு கண்டுபிடிக்க முடியல தானாம்மா, நல்லா வாயில வருது.
வீட்லயே வச்சு அந்த அக்கா புடவை எல்லா வீட்டையும் தட்டி டொனேஷன் அப்படி மாதிரி பிச்சை எடுக்கிற மாதிரி போகாத.
ஆ
கெத்தா இங்க சாரி பிசினஸ் பண்றாங்களாமே சாந்தி, அவங்க அப்படி கேளு.
ஐயா ஐயா ரொம்ப முக்கியம். சாந்தி எங்க போய் முக்கின்னு கிடக்காலோ, நீ வாமா போலாமா.
அவ ஏன் எங்க எங்க அவ இங்க பெரிய இப்ப நிறைய நயன்தாரா சரி இது எல்லாம் சாய் பல்லவி சேலை எல்லாம் கொண்டு ஐயோ ஏ நீங்க இரு, ஐயோ வா, நான் வந்து வாய பிளீஸியா பிளீஸியா கெஞ்சி கேக்குறேன் வாய பிளீஸ்.
ஏம்மா ஐயய்யா நீ வா, நீ வேலைக்கு ஆக மாட்டே, நான் போறேன். ஆஹா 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 ஆஹாம்மா ஆஹாமாம்மா ஆஹா ஆஹா எனக்கு போனஸ் வேணாம், இதுவும் வேணாம்.
சரி வா, உனக்கு நான் உனக்கு போனஸ் தரேன். சரி சரக்கோட சேர்த்து நூ ஐம்பது சிக்கன் வாங்கி தரேன், ஜூஸ் வாங்கி தரேன்.
ஐம்பது சிக்க ஐயம்மா நீ ஆளை விடு, போமா போமா, கடுப்பு கிளப்பணும் அடிச்சுக்குமாம்மா.